நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
தனி ஒரு நகரத்தாரால் அமைக்கப்பட்ட சாலைக்கு நூற்றாண்டு விழா. கண்டவராயன்பட்டியிலிருந்து திருப்பத்தூருக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சாலை வசதி இல்லை. வெறும் ஒற்றையடி பாதைதான். மருத்துவ உதவிக்கு கூட அவசரமாக செல்ல முடியாத அவல நிலை. இதை கண்ட கண்டவராயன்பட்டி தெ.சி.நா. நாவண்ணா சொக்கலிங்கம் செட்டியார் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலத்தை தன் சொந்த பணத்தை கொண்டு வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் சாலை வசதி அமைத்து கொடுத்தார். சாலையின் இரு புறங்களிலும் அறுநூறுக்கும் மேற்பட்ட புளிய மரங்களை நட்டார். தன் பெரும் செல்வத்தால் தான் பிறந்த மண்ணிற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற சேவை மனப்பான்மையால் இந்த சாலை அமைந்தது. இந்த சாலைக்கு இன்று வயது நூறு. நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடந்தது.
வணக்கம். இந்த சிலை திருப்பத்தூர் விளக்கிலிருந்து கண்டவராயன்பட்டிக்கு ஏழு கிலோமீட்டர் சாலை அமைத்த தெ.சி.நா. நாவண்ணா சொக்கலிங்கம் செட்டியார் அவர்களது திருவுருவச் சிலையாகும். நான் இந்த சாலை நிறுவிய தெ.சி.நா. நாவண்ணா சொக்கலிங்கம் செட்டியாருடைய மூத்த மகன் சேதுராமன் செட்டியாருடைய இரண்டாவது புதல்வன், அவரது பேரன் தமிழ்ச்செம்மல் டாக்டர் சே குமரப்பன். தெ.சி.நா. நாவண்ணா சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் சிறந்த தர்மசீலர். இலங்கையிலே தானிய வியாபாரம் செய்து பெரும்பொருள் ஈட்டினார்.
இவருக்கு பர்மாவிலே அரிசி ஆலை இருந்தது. அந்த அரிசி ஆலையிலே அரிசியை அரைத்து இலங்கைக்கு கொண்டு வந்து வியாபாரம் செய்து பெரும்பொருள் ஈட்டினார். அந்த பெரும்பொருளை கொண்டு பல்வேறு தர்மங்கள் செய்தார். அதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், எங்கள் சொந்த ஊரான கண்டவராயன்பட்டிக்கு அப்பொழுது சாலை வசதி இல்லை. கருவேப்பிலாம்பட்டி என்ற ஊர் வழியாகத்தான் செல்ல வேண்டும். அது ஒரு ஒத்தையடி பாதை அல்லது வண்டி பாதை. மழை காலங்களில் யாரும் செல்ல இயலாது. அதனால் மருத்துவ உதவி கிடைக்காமலும் பிரசவத்திற்கு செல்ல முடியாமலும் சில உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இதனை அறிந்து மனம் வருந்திய எனது ஐயா தெ.சி.நா. நாவண்ணா சொக்கலிங்க செட்டியார் நமது ஊருக்கு சாலை அமைக்க வேண்டும் என்று எண்ணினார். அதனால் திருப்பத்தூர் புதூர் விளக்கிலிருந்து கண்டவராயன்பட்டிக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு பல ஏக்கர் நிலங்களை வாங்கினார். அந்த நிலங்களை எல்லாம் சீர்திருத்தம் செய்து ஒரு சாலையை அமைத்தார். சாலை அமைத்ததோடு மட்டுமல்ல, அது சாலை ஓரத்தின் இரு புறங்களிலும் சுமார் அறுநூறு புளிய மரங்களை நட்டார். இவர் சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவரது பெற்றோரான நாச்சியப்ப செட்டியார் நாச்சம்மை ஆட்சி மணிவிழாவினுடைய மணிவிழா வந்து திறக்கப்பட்டது. அந்த சாலைக்கு தெ.சி.நா. நாவண்ணா சொக்கலிங்க செட்டியார் சாலை என்று வைக்க வேண்டும் என்று சொன்னபோது அதை மறுத்து தாய் தந்தையரை வைத்த பெருமைக்குரியவர். அக்காலத்தில் இந்த ரோடு ஜில்லா போர்டு என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் போர்டிடம் இருந்தது. பின்னர் அப்பொழுது பிரிட்டிஷார் ஆட்சி இருந்தது. பின்னர் இந்தியா சுதந்திரம் பெற்று ஆட்சிக்கு நம்முடைய இந்தியர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழக அரசுக்கும் எங்களுக்கும் குடும்பத்திற்கும் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஏற்கனவே சாலை ஒப்படைக்கையிலே அந்த ஒப்பந்தம் தான். சாலையில் ஓரத்தில் உள்ள மரங்கள் அரசை சேர்ந்தது. மரத்தினுடைய பலன்களை பரம்பரையாக அந்த குடும்பத்தினர் அனுத்து அனுபவித்து வரலாம் என்று அந்த ஒரு ஒப்பந்தம் டிஸ்ட்ரிக்ட் போர்டு காலத்திலே இருந்தது. பின்னர் மண் சே மாதவன் இந்த தொகுதியிலே தொழிலாளர் நல அமைச்சராக இருந்தபோது மீண்டும் அந்த ஒப்பந்தம் வலியுறுத்தப்பட்டு அதற்கு தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இந்த சாலை திறந்து கிட்டத்தட்ட நூறு ஆய ஆண்டு ஆகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இவருக்கு ஒரு சிலையை நிறுவினோம். அந்த விழாவிற்கு கோவிலூர் ஆதீனம் திருவளர்ச்சி ஐயப்ப சாமிகள் தலைமை தாங்கினார்கள். நீதியரசர் ராஜகோபுரம் மே சொக்கலிங்கம் அவர்கள் இந்த சிலையை திறந்து வைத்தார்கள். சிலையை நூற்றாண்டு சிலை திறப்பு விழா மலர் வெளியிடப்பட்டது. அதனை எடிட்டர் லெனின் வெளியிட அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பி ஆர் செந்தில்நாதன் பெற்றுக்கொண்டார். கண்டனூர் அருளடியார், காசிஸ்ரீ அருசோ, பிச் சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் என் துரைராஜ் ஆகியோர் அந்த விழாவில் கலந்து கொண்டனர். அப்பொழுது பேசிய நீதியரசர் சொக்கலிங்கம் இவருடைய சேவையை வெகுவாக பாராட்டினார். இவர் சாலை அமைத்த காலத்திலே ஒரு நடுவயதுக்காரராக இருந்திருக்கிறார். அந்த காலத்திலே இந்த நடுவயதில் இருந்தால் குடும்பத்திற்கு சொத்து சேர்க்க வேண்டும், பிள்ளைகளெல்லாம் கூட்டிக் கொண்டு ஊர் சுருக்கி பார்க்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். ஆனால் இவருடைய சிந்தனை வித்தியாசமாக இருந்திருக்கிறது. இந்த ஊருக்கு ஒரு சாலையை அமைத்திருக்கிறார். அதுவும் அவர் புளிய மரத்தை நட்டிருக்கிறார். புளிய மரம் பலன் தரக்கூடியது. அதனால் அது மிக சிறப்பான பணி. மேலும் இந்த மரத்தை பாதுகாப்பதற்காக அந்த ஒப்பந்தமானது மிக சிறப்பானது. ஏனென்றால் அரசாங்கமும் அந்த மரத்தை ஒன்றும் செய்ய முடியாது, குடும்பத்தினரும் ஒன்றும் செய்ய முடியாது. மரம் அரசாங்கத்துக்கு சொந்தம், பலன் குடும்பத்திற்கு சொந்தம். ஆகவே இருவரும் இணைந்து இந்த மரத்தை பராமரிக்க வேண்டும் என்று புத்திசாலித்தனமாக அன்றைக்கே அவர் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறார் என்று புகழாரம் சூட்டினார். இந்த சாலை ஆரம்பித்து நூறு ஆண்டு ஆகிவிட்டதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவருக்கு நூ இந்த சாலை நிறுவியதனுடைய நூற்றாண்டு விழா கொண்டாட வேண்டும் என்று நினைத்தோம். அதனை ஏற்பாடு செய்து மே மாதம் பதினைந்தாம் தேதி அந்த விழா வந்து தண்டாயுதபாணி கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. கோவிலூர் ஆதீனம் சிறுவளர் ஸ்ரீ மெய்யப்ப ஞான தேசிக சுவாமிகள் அதனை தலைமையேற்று நடத்தினார். அவர் பேசுகையில் சொக்கலிங்க செட்டியாருடைய சேவையை பெரிதாக பாராட்டினார். அந்த காலத்திலேயே தன்னுடைய பெ பெரும் பணத்தை செலவு செய்து ஒரு ஊருக்கு சாலை வசதி செய்து சாலை வசதியோடு பொதுமக்கள் சென்று வருவதற்காக ஒரு இலவச பேருந்தையும் வழங்கியுள்ளது என்பது மிகவும் பாராட்டுக்குரியது என்று பேசினார். அந்த விழாவிற்கு எங்கள் குடும்பத்தில் நாச்சியப்ப செட்டியாருக்கு நான்கு புதல்வர்கள். மூத்ததாக தேனப்ப செட்டியார், இரண்டாவதாக சின்னக்கருப்பன் செட்டியார், மூன்றாவதாக சுப்பிரமணியன் செட்டியார், நாலாவதாக சொக்கலிங்கம் செட்டியார். எங்கள் ஐயா நாலாவது. இந்த நாலு குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் தேனப்ப செட்டியார் குடும்பத்திலிருந்து வாசுதேவன் அவர்களும், சின்னகருப்பன் செட்டியார் குடும்பத்திலிருந்து என் எஸ் எஸ் சிவசுப்பிரமணியன் அவர்களும், சுப்பையா செட்டியார் குடும்பத்திலிருந்து சீனாவானா சேது என்ற சுப்பிரமணியன் செட்டியார் அவர்களும், நாலாவது குடும்பமான எங்கள் குடும்பத்திலிருந்து எனது சித்தப்பா மணிவாசகம் அவர்களும் முன்னிலை வகித்தார்கள். என்னுடைய சகோதரர் சேனா சொக்கலிங்கம் அவர்கள் வரவேற்பை ஆற்றினார்கள். அதில் கோவிலூர் ஆதீனம் இது போன்ற தர்மங்கள் வந்து வரும் சந்ததியினர் தர்மங்கள் செய்வதற்கு மிக உந்துதலாக இருக்கும். அவர் சாலை வசதி செய்ததோடு மட்டுமல்ல, மரங்கள் நட்டதனால் இன்றைக்கு இயற்கைக்கு சூழலை பாதுகாப்பதாக இருக்கிறது. கடந்த நூறு ஆண்டுகளிலே இந்த சாலையில் ஒரு கோடி பேருக்கு மேல் பயணம் செய்துள்ளனர். பல லட்சக்கணக்கான மக்கள் இளைப்பாறி உள்ளனர். ஆயிரக்கணக்கான டன் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. நூறு ஆண்டுகளாகி இந்த மரங்கள் பலன் தருகின்றன. மிகப்பெரிய தர்மத்தை செய்தவர் தானாச்சினா நாவண்ணா சொக்கலிங்கம் செட்டியார். அவருடைய வழியை பின்பற்றி வருகின்ற சமுதாயத்தினரும் இதை செய்ய வேண்டும் என்று கூறினார். அடுத்து பேசிய அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் சோ சுப்பையா அவர்கள், நான் நகரத்தாரை சார்ந்தே வாழ்ந்தவன், நான் புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவன். நகரத்தார் பள்ளியிலே படித்து, நகரத்தார் கல்லூரியிலே படித்து, நகரத்தார் நிறுவிய மு சுப்பிரமணியன் பாலிடெக்னிக்கிலே நான் பணிபுரிந்து பின்னர் அழகப்பா பல்கலைக்கழகத்திலே பேராசிரியரை சேர்ந்து துணைவேந்தராக இருந்தேன்.
நகரத்தார்கள் பெரும் தர்மம் செய்தவர்கள். அந்த தர்மத்தின் வழியே தான் நிறைய லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்க முடிந்தது. சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் செய்த தர்மம் என்றது மிகப்பெரிய தர்மம். எண்ணற்ற பேர் இந்த சாலை வழியாக, நானும் எங்கள் ஊர்லேருந்து படிக்கும்போது சாலை வசதி இல்லாமல் ஒற்றையடி பாதையிலே தான் சைக்கிளில் வந்தேன். இவர் அந்த காலத்திலே சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த சாலை வசதியை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்திருப்பார்கள், ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உடல்நலம் பெற்றிருப்பார்கள். பல்வேருக்கு உதவியாக உள்ளூர் பயன்மரமாக சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் திறந்திருக்கிறார்கள் என்று புகழாரம் சூட்டினார். அதை தொடர்ந்து பேசிய சேது பாஸ்கரா கல்வி குழுமத்தினுடைய தலைவர் சேது குமணன் அவர்கள் அவருடைய சேவையை விரிவாக பாராட்டினார். நான் ஒரு விவசாய கல்லூரியை நடத்தி வருகிறேன். என்னுடைய கல்லூரியில் இரு இருநூறு மரங்கள் நட்டதை நாம் பெரும் சாதனையாக சொல்லி வருகிறேன். ஆனால் இவர் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அறுநூறு மரம் நட்டிருக்கிறார் என்றால் அது மிகப்பெரிய சாதனையாகும். அவருடைய தர்மத்திற்கு நான் தலை வணங்குகிறேன். இந்த குடும்பத்தைச் சேர்ந்த நீங்கள் சிபாரிசு செய்யும் ஒருவருக்கு என்னுடைய விவசாய கல்லூரியில் நான் இலவசமாக இடம் அளிக்கிறேன் என்ற அறிவிப்பையும் அன்றைக்கு வெளியிட்டார். அடுத்து பேசிய தமிழ்கடல் தேவகோட்டை ராமநாதன் அவர்களுடைய தெ.சி.நா. நாவண்ணா குடும்பத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் கூறினார். அதில் உள்ள சில பாடல்களையும் கூறினார். அந்த எங்களுடைய ஐயா முதல்வர் குரு முதல்வர் நாச்சியப்ப செட்டியார்கள் கோயில் கட்ட வேண்டும் என்று நான்கு புதல்வரையும் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறார். நான்கு புதல்வர்களும் கோவில் கட்டுவதாக முயற்சி எடுத்திருக்கிறார்கள். எங்களது ஐயா தெ.சி.நா. நாவண்ணா சொக்கலிங்கம் செட்டியார் கடைசி அந்த காலத்திலே அவர்தான் பெரு வசதி இருந்தனாலே அவரே இடத்தையும் கொடுத்து பெரு நிதியையும் செலவு செய்திருக்கிறார். ஆனால் கும்பா குடமுழுக்கை அனைவரும் சேர்ந்து நடத்தி இருக்கிறார்கள். அந்த கோவிலை பற்றி ஒரு பாடல் நாச்சியப்பையா சகோதரி பாடிய பாடல் ஒன்று இருக்கிறது. மலைப்பழனி வேலவர்க்கு மடங்கட்ட வேணுமென்று ஐயா மனத்தில் நினைத்ததும் மக்களிடம் சொன்னதும், காடாய் கிடந்த இடத்தை கைத்தலமாய் உண்டு பண்ணி, செடியாய் கிடந்த இடத்தை சிவத்தலமாய் உண்டு பண்ணி, புல்லு முளைத்த இடத்தை பெரியோர்கள் போய் மதித்து, அருகு முளைத்த இடத்தை அடியார்கள் போய் மிதித்து, ஆறுமுக வேலவர்க்கு அன்னமடம் கட்டி வைத்து, ஐயமாரை கூட்டி வைந்து அமைந்ததோர் நாள் பார்த்து, தெற்கு கரைதனிலே சிறப்பான இடம் பார்த்து, தச்சு செய்த ஓவியமும் தளம் போட்ட சித்திரமும் குடகுமலை கல்லை கொண்டு வந்த ஓவியமும். இந்த தண்டாயுதபாணி கோயில் மூல விக்கிரகம் இருக்க இடம் வந்து குடகுமலையிலிருந்து கொண்டு வந்த கல். அந்த கல்லில் தான் மலை மேலே முருகன் இருப்பது போல் அன்றைக்கு அந்த சிற்பத்தை, தண்டாயுதபாணி சிற்பத்தை செதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதை அந்த ஆட்சி குறிப்பிட்டிருக்கிறார்கள். குடகுமலை கல்லை கொண்டு வந்த ஓவியமும் கொண்டு வர மாட்டாமல் கோடி சனத்தோட கொட்டு முழக்கோடு குலவை சனத்தோடு கொண்டு வந்த ஓவியமும், மாதா பிதாவையும் மணித்தூணில் தான் எடுத்து, பெற்ற பிதாவையும் பொற்றூணில் தான் எடுத்து, அந்த கோயில் மண்டபத்தினுடைய தூணில் இங்கே நாச்சியப்பையா நாச்சம்மையா அவர் அவருடைய சிலை வைத்திருக்கிறார்கள் நான்கு புதல்வர்களும். அதைத்தான் அந்த ஆட்சி மாதா பிதாவையும் மணித்தூணில் தான் எடுத்து, பெற்ற பிதாவையும் பொற்றூணில் தான் எடுத்து, சிவனடியார் தங்ககரை திரும்ப பெறாமல் தண்டாயுதபாணி திருவடிக்கு முன்பாக சிலையாய் நிற்க வைத்து திருவிளக்கு ஏற்றவென்று மலரெடுத்த தங்கையரை மாறி புறக்காமல் கோடாண்ட தங்கையரை குமரேசன் சன்னதியில் கோவிலுக்கு முன்னாலே குலவிளக்கு ஏற்ற வைத்தார். தண்டாயுதபாணி சென்றதுக்கு முன்னாடி ரெண்டு விளக்கு ஏந்திய பெண்கள் பெண்மணிகள் விளக்கு ஏந்தி இருப்பாங்க. அது யார் அப்படின்னு சொன்னால் நாச்சியப்ப செட்டியாருடைய சகோதரிகள். அவர்கள் திரும்ப பிறக்கக்கூடாது என்று அவர்களை பாவை விளக்குகளாக அந்த தண்டாயுதபாணி சன்னதி முன்னே வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் நான் அந்த ஆட்சி குறிப்பிட்டார். சிவனடியார் தங்கையரை திரும்பி பிறக்காமல், அவங்க மறுபிறவி வரக்கூடாதுன்னு தண்டாயுதபாணிக்கு திருவடிக்கு முன்பாக சிலையாய் நிற்க வைத்து திருவிளக்கு ஏற்ற வைத்து, இன்றைக்கும் பாவை விளக்காக அந்த ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம். அதுதான் அவர் சொல்கிறார். அந்த நாலு புதல்வர்களும் சேர்ந்து அந்த சிறப்பாக அந்த கோயிலை நடத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த ரோடு போட்டதையும் அந்த ஆட்சி சொல்லியிருக்கிறார். ரோட்டோரம் ஊரணி தான், ரோசாப்பும் மண்டபம் தான். இந்த ரோட்டோரம் தான் ஊரணி, அதில் தான் மண்டபம். இது எங்கள் வீடு, இந்த வீட்டோடு சேர்ந்து தான் கோயில் இருக்குது. அதை தான் சொல்லியிருக்கார். சின்ன மகன் வீட்டோரம் சேர்ந்த திருப்பணி தான், கோவிலும் ரோடும் சிறந்த திருப்பணி தான் அப்படின்னு சொல்லி இந்த கோவில் திருப்பணியையும் இந்த ரோடு போட்டதும் எங்கள் ஐயா தான் அப்படிங்கிறத அவர் ரொம்ப அந்த ஆட்சி பாராட்டி சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தேவகோட்டராமன் இந்த பாடல்களை எல்லாம் கூறி அந்த காலத்திலேயே செ சொக்கலிங்க செட்டியார் சைதம் என் செய்த தர்மம் என்பது மிகப்பெரிய தர்மம். இதனால் ஏழை முதல் பணக்காரர்கள் பல லட்சக்கான மணக்கான மக்கள் பயன்பெற்றுள்ளனர். அவருடைய தர்மம் இன்றும் தொடர்கிறது. இதுபோன்று வருகின்ற இளைய தலைமுறையிடம் இது போன்ற பல தர்மங்களை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கூறினார். அடுத்து பேசிய நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் துரைராஜ் அவர்கள், நான் இப்பொழுது இழந்த மரங்களை திரும்ப நட்டு வருகிறேன், அதை வளர்ப்பதற்கு பெரும் சிரமமாக இருக்கிறது. அந்த காலத்திலே சொக்கலிங்க செட்டியார் செய்த தர்மம் என்பது பெரிய தர்மம். சாலை ஓரத்திலே நிழல் வருவதோடு கார்பன் டை ஆக்சைடும் ஆக்சிஜனாக மாற்றி வருகிறது. அந்த மரங்களை நெடுஞ்சாலைத்துறை முடிந்த அளவில் பாதுகாக்கும், இழந்த இடங்களிலே புதிய மரங்களை நடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இச்சாலைக்கு சொக்கலிங்க செட்டியார் பெயரை வைப்பதற்கு அரசிடம் முயற்சி செய்வேன் என்று சொன்னார். இந்த விழாவிலே குறிப்பாக தேவகோட்டை ஜமீன்தார் சோம நாராயண செட்டியார், தேவகோட்டை நகராட்சி தலைவர் சுந்தரலிங்கம், தேவகோட்டை கந்தர் சஷ்டி விழா கழக தலைவர் சேவகன் செட்டியார், தேவகோட்டை நகரத்தார் பள்ளிகளின் முன்னாள் செயலர் ராமநாதன், தேவகோட்டை பஞ்சாயத்து தலைவர் சசிகுமார், மதுரையிலிருந்து தியாகராஜ செட்டியாருடைய ராதா தியாகராஜன் அவருடைய மாப்பிள்ளை தியாகராஜன் முருகேசன் மற்றும் ஆட்சி வந்தாட்சி ஆசிரியர் பழனியப்பன், எண்ணற்ற நகரத்தார்களும் எங்கள் குடும்பத்தினரும் அந்த விழாவில் பங்கு பெற்று மிக சிறப்பாக அந்த விழா நடைபெற்றது. எங்கள் ஐயா சாலை போட்டதனுடைய நினைவாக எங்கள் ஐயாவால் நடப்பட்ட கல் இந்த இரண்டும். இந்த கல்லுக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. இன்றைக்கு எங்கள் ஐயா எங்கள் ஊருக்கு இந்த இடத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் சாலை அமைத்திருக்கிறார் என்றால் அதற்கு ஆவணம் இந்த இரு கற்களும் தான். இது பிரிட்டிஷ்காரர் காலத்திலே இந்த கற்கள் ஊனப்பட்டது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அன்றைக்கு இருந்த நெடுஞ்சாலைத்துறை இந்த கல்லை பிடுங்கி கொண்டு போய் வேறு இடத்திலே மைல்கல்லாக எழுதி வைத்து விட்டனர். பிறகு என்னுடைய தகப்பனார் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பினார். ஒருவர் தெரிஞ்ச தர்மத்தை பறைசாற்றும் வகையிலே உள்ள கல்லை நீங்கள் எப்படி எடுக்கலாம், அதை அவமதித்ததாகும், அதை கொண்டே வேறு இடத்தில் நட்டிருக்கிறீர்களே, உங்கள் மீது மான நஷ்ட வழக்கு போட வேண்டும் என்று நோட்டீஸ் விட்டார். அந்த பொறியாளர் அலறி எடுத்துக்கொண்டு எங்கள் வீட்டிற்கு வந்து எங்கள் தகப்பனாரிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு இந்த கற்களை கொண்டு வந்து, இந்த கற்கள் அந்த காலத்தில் மைல்கல்லில் வந்து தாரை வைத்து தான் எழுதுவார்கள். அந்த தாரை மண்ணெண்ணெய் ஊற்றி அழித்து இந்த இடத்துல மீண்டும் கொண்டு வந்து நட்டார்கள். மீண்டும் இந்த கல் கற்கள் பிடுங்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தகப்பனார் அவர்கள் இதை சுற்றி அடியில் வந்து க இது செங்கலை வைத்து ஒரு கட்டடம் கட்டி உறுதியாக அதன் மேல் அந்த ஆண்டையும் நிர்ணயித்தார்கள். இந்த சாலை இந்த இடத்தில் தொடங்குகிறது. இங்கிருந்து ஏழு கிலோமீட்டருக்கு எங்கள் ஊருக்கு சாலை அமைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதை பறைசாற்றும் கல் இதுதான். எங்கள் ஐயா உண்மையிலேயே ஒரு தர்மசீலர். அவர் சாலை நட்டது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு தர்மங்களை செய்துள்ளார். சாலை நட்டதோடு ஊருக்கு உள்ள மக்களுக்கு சாலை வசதி செய்தால் மட்டும் பத்தாது, அவர்கள் உயிர் பிழைக்க வேண்டும், அவசரத்திற்கு சிகிச்சை பெற வேண்டும் என்றால் அவருக்கு போக்குவரத்து வசதி வேண்டும் என்று எண்ணினார். அதனால் அந்த காலத்தில் இந்தியாவிலே கார் வைத்தவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே இரு கார்களை வாங்கினார். இரு கார்களை வாங்கி எங்கள் ஊர் சிவன் கோயில் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினாராம். அந்த காரை பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே கூடியிருந்தார்களாம். ஏன்னால் அப்பொழுது காரை பார்த்தவர்களே மிக அரிது. அதில் ஒரு காரை தனது உபயோகத்திற்கும் ஒரு காரை பொதுமக்கள் உபயோகத்திற்கும் இன்றைக்கு தமிழக அரசினுடைய நூற்றி எட்டு போல அன்றைக்கே வழங்கியிருக்கிறார். அதனால் அந்த காலத்தில் சாலை வசதியும் இல்லாமல் மட்டும் இல்லாமல் போக்குவரத்தையும் வசதியும் கிடைத்த அன்றைக்கு மக்கள் பெரும் பயனை அடைந்திருக்கின்றனர். இந்த சாலை வசதி, போக்குவரத்து வசதி, மரம் நட்டது மட்டுமில்லாமல் எங்களுடைய தண்டாயுதபாணி கோயிலுக்கு, குடும்ப கோவிலுக்கு நிறைய நிதியும் இடமும் வழங்கினார். எங்களுடைய கண்டவராயன்பேட்டை நகர சிவன் கோயிலுக்கு ஐம்பொன் சிலைகள், வாகனங்கள் செய்து வைத்திருக்கிறார். எங்களுடைய கிராம கோவிலான வல்லநாட்டு கருப்பருக்கு வெள்ளி அரிவாள் செய்து வைத்திருக்கிறார். அதனால் இவர் தொழில் செய்தது, பணம் ஈட்டியது கொழும்பு. அந்த கொழும்பில் உள்ள புதிய கதிரேசன் கோயிலுக்கு ஏகப்பட்ட நிதிகளையும் நகைகளையும் வழங்கியிருக்கிறார். இதற்கு மூல காரணமாக இருந்த பர்மாவில் உள்ள அரிக்கேன் என்னும் இடமாகும். அரிக்கேனில் தான் இவர் அரிசியாலை அமைத்து அங்கிருந்து தான் நெல்லை அரைத்து கொழும்பிற்கு துறைமுகத்திற்கு கப்பல் வழியாக கொண்டு வந்து வியாபாரம் செய்திருக்கிறார். அதனால் அந்த காலத்தில் அரிக்கேனில் உள்ள தண்டாயுதபாணி கோயிலுக்கு குடமுழுக்கு நிறைய நிதியும் கொடுத்து நகையும் செய்து வைத்திருக்கிறார். இதுபோன்ற எண்ணற்ற தர்மங்களை செய்தவர். அவரை தர்ம பிரபு என்று அழைப்பர். உண்மையிலேயே அவர் ஒரு தர்ம பிரபு தான். எங்கள் ஊரில் இறைச்சி வியாபாரம் செய்த பிச்சைக்கனி ராவுத்தர் என்பவர் இருந்தார். அவர் எங்கள் தாயாரை தர்ம பிரபு மருமகள் என்றுதான் அழைப்பார். அதனால் அந்த காலத்திலேயே எண்ணற்ற தர்மங்களை செய்தவர். மக்கள் நலனை முன்னிறுத்தியே பல்வேறு சமூக நலத்திட்டங்களை அவர் அன்று செயல்படுத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தன் குடும்பத்திற்காக அவர் செய்ததை காட்டிலும் மக்கள் நலத்திற்காக செய்ததுதான் மிக அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் படுத்த படுக்கையாக இருக்கும் பொழுது கடைசி காலத்தில் இவ்வளவு தர்மம் செய்தாலும் எங்களுடைய அப்பா கடைசி காலத்திலே கடன் வந்து தலைமறைவாக இருந்து மிகுந்த துன்பத்துக்கு ஆளாகி தான் மறைந்தார். அதுபோல் எங்கள் பெரிய வீட்டுக்கு ஐயா நாச்சியப்ப செட்டியார் அந்த காலத்திலே உண்டியல் கடை வைத்து வியாபாரம் செய்து வைத்தார். அதிலே பெரும் நஷ்டம் ஏற்பட்டு அந்த வீடு ஏலத்திற்கு வந்த பொழுது எங்களுடைய ஐயா அவர்கள்தான் அந்த வீட்டை எடுத்து தாயார் தகப்பனார் பெயரிலேயே பொதுவாக வைத்தார்கள். அதனால் இந்த சாலைக்கும் தாயார் தகப்பனார் பெயரையே சூட்டினார்கள். எதையும் தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் தன் புது குடும்பத்தையே மதித்து சகோதரர்களோடு ஒற்றுமையாக இருந்த பெருமைக்குரியவர். அதுபோல் நாச்சியப்ப சுவாமிகள் அவர்கள் இறக்கும் தருவாயில் நாலு புதல்வர்களையும் கூப்பிட்டு வழக்கை வாங்கி கொண்டார். உங்கள் குடும்பத்திற்குள் பிரச்சனை இருந்து நீங்கள் விழாக்களிலே கூடுவதிலே பிரச்சனை இருந்தாலும் கோயில் விழாக்களிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று வழக்கை வாங்கி கொண்டார். நாலு புதல்வர்களும் அதனை ஏற்றுக்கொண்டு அதன்படியே இன்றைக்கும் செயல்பட்டு வருகின்றனர். அதனால் எங்கள் கோயில் பொறுத்த மட்டிலே அனைவரும் ஒற்றுமையாக இருந்து சுழற்சி முறையிலே அந்த காரியத்தை நாம் பார்த்து மிக சிறப்பாக அந்த தண்டாயுதபாணி கோயில் செயல்பட்டு வருகிறது.